ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, doctor பேஷண்ட்டோடைய conversation தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இதில் ரொம்ப லாங்காகவும் இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாகவும் இல்லாமல் நம்மளுக்கு தேவையானது வேர்ட்ஸ் போட்டு பார்க்க போட்டிருக்கேன். இன்னும் வேணுன்னும் போது நம்ம இன்னும் நிறையா கண் doctor, ஐ doctor பார்ப்போம், பல்லு doctor பார்ப்போம். அதெல்லாம் வேணுன்னும் போது வேறு வேறு வீடியோ, ஒரு சின்ன சின்ன வீடியோ போடுறேன். இதில் வந்து நம்ம வந்து நார்மலாக போகும்போது என்னென்ன தேவை, எப்படி எப்படிலாம் வந்து நம்ம ஜுரம், தலைவலி, இருமல், சளின்றது எப்படி சொல்லலான்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேவையான இடத்துல எக்ஸ்ப்ளனேஷனும் நான் கொடுத்துருக்கேன். அதாவது கான்வர்சேஷன் ரெண்டு பேர் வந்து கான்வர்சேஷன் பண்ணுற மாதிரி வரும். இடையே நானும் தேவையான இடத்துல வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் யாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.
doctor வாங்க உட்காருங்க.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க உட்காருங்க. ಬನ್ನಿ ಕೂತ್ಕೊಳ್ಳಿ. ಬನ್ನಿ ಕೂತ್ಕೊಳ್ಳಿ.
Patient: Good morning sir. Good morning sir.
Doctor என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ಏನು ಆಯ್ತು? ಏನಾಯ್ತು? ಏನು ಆಯ್ತು? ಏನಾಯ್ತು?
Patient: Doctor, எனக்கு கொஞ்சம் ஜுரம் இருக்கு. Doctor, எனக்கு கொஞ்சம் ஜுரம் இருக்கிறது. Doctor, ನನಗೆ ಸ್ವಲ್ಪ ಜ್ವರ ಇದೆ. Doctor, ನನಗೆ ಸ್ವಲ್ಪ ಜ್ವರ ಇದೆ.
Doctor ஆமாவா? எப்பொழுதுல இருந்து? ஆமாவா? எப்பொழுதுல இருந்து? ಹೌದಾ? ಯಾವಾಗ ಇಂದ? ಹೌದಾ? ಯಾವಾಗ ಇಂದ? ಯಾವಾಗಿಂದ? ಹೌದಾ? ಯಾವಾಗಿಂದ?
யாவாகா அப்படின்றது யாவாக் இந்தா ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும்போது யாவாகிந்தா அப்படின்னுட்டு நம்ம கேட்கலாம். எப்பொழுதுல இருந்து. அவுதானா ஆமாவா, அவுதா யாவாகிந்தா, கிந்தான்னு வரும். யாவாகிந்தா.
Patient: மூன்று நாளாக இருக்குது. மூன்று நாளாக இருக்குது சார்.
ಮೂರು ದಿನದಿಂದ ಇದೆ. ಮೂರು ದಿನದಿಂದ ಇದೆ ಸರ್.
மூன்றுனா மூறு, தினம் நாள் அப்படின்னும் போது தினா, திந்தானா நாளில் இருந்து, இதேனா இருக்குது. மூன்று தினதிந்தா இதே.
doctor சளி இருக்கிறதா? சளி இருக்கிறதா? ನೆಗಡಿ ಇದೆಯಾ? ನೆಗಡಿ ಇದೆಯಾ?
நெகடி இதியா, நெகடினா சளி, இருக்கிறதா அப்படின்றதுக்கு இதியான்னு கேட்குறாங்க. அதாவது நெகடினா சளி, கொஞ்சம் பேருக்கு இந்த வேர்டு புதுசாக இருக்கும். நெகடினா சளி, இருக்கிறதான்னும் போது இதியா. ஸோ எப்படி கேட்குறாங்க? நெகடி இதியா, சளி இருக்கிறதா.
patient கொஞ்சம் இருக்கு சார். கொஞ்சம் இருக்கு சார். ನೆಗಡಿ ಸ್ವಲ್ಪ ಇದೆ ಸರ್. சளி கொஞ்சம் இருக்கு சார். ನೆಗಡಿ ಸ್ವಲ್ಪ ಇದೆ சார்.
doctor இருமல் இருக்கா? இருமல் இருக்கா? ಕೆಮ್ಮು ಇದೆಯಾ? ಕೆಮ್ಮು ಇದೆಯಾ? ಕೆಮ್ಮು ಇದೆಯಾ?
கெம்முனா இருமல், இதியானா இருக்கா, ஞாபகம் வச்சுக்கோங்க.
patient இருக்கு சார். இதே சார். இருக்கு சார், இதே சார். patient இரவு நேரங்களில் இருமல் அதிகமாக உள்ளது. இரவு நேரத்தில் இருமல் அதிகமாக உள்ளது. ರಾತ್ರಿ ಹೊತ್ತು ಕೆಮ್ಮು ಜಾಸ್ತಿ ಇದೆ ಸರ್. ರಾತ್ರಿ ಹೊತ್ತು ಕೆಮ್ಮು ಜಾಸ್ತಿ ಇದೆ ಸರ್. ராத்திரி ஒத்துன்னும் போது இரவு நேரத்தில், இரவு சமயத்தில். ஒத்துனா நம்ம பார்த்துருக்கோம் டைம், கொஞ்ச நேரன்றதுக்கு ஸ்வல்ப ஒத்து, அதாவது கொஞ்ச நேரம், அந்த நேரத்தை தான் ஒத்துன்றோம். கெம்முன்னா இருமல், ஜாஸ்தினா அதிகமாக இருக்குன்றதுக்கு இதே. ராத்திரி ஒத்து கெம்மு ஜாஸ்தி ಇದೆ.
doctor வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா இருக்கிறதா? ಬೇರೆ ಏನಾದರೂ ತೊಂದರೆ ಇದೆಯಾ? ಬೇರೆ ಏನಾದರೂ ತೊಂದರೆ ಇದೆಯಾ? ಬೇರೆ ಏನಾದರೂ ತೊಂದರೆ ಇದೆಯಾ?
ಬೇರೆனா வேற, ஏதாவதுன்றதை நம்ம ப்ரீவியஸ் வீடியோ இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி பார்த்தோம். ஏதாவதுன்னா ஏனாதரு. பிரச்சனைன்றதுக்கு தொந்தரே, இதியானா இருக்கா, தொந்தரவுன்றதுக்கு தான் தொந்தரே. ஓகேங்களா? தமிழில் தொந்தரவு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு தான் தொந்தரே இதியா, ஏதாவது தொந்தரவு இருக்கான்றதுக்கு தான் ಬೇರೆ ಏನಾದರೂ ತೊಂದರೆ ಇದೆಯಾன்னு கேட்குறாரு doctor.
Patient தலைவலி இருக்கு doctor. தலைவலி தலைவலி இருக்கு doctor. ತಲೆನೋವು ಇದೆ doctor. ತಲೆನೋವು ಇದೆ doctor. தலைவலி இருக்கு doctor, தலைநோவு இதே doctor.
Doctor ಕಫ ಯಾವ ಬಣ್ಣ ಇತ್ತು? ಕಫ ಯಾವ ಬಣ್ಣ ಇತ್ತು? சளி எந்த வண்ணத்தில் இருந்தது? சளி எந்த வண்ணத்தில் இருந்தது? சளி எந்த கலர்ல இருந்துச்சு? சளி எந்த கலர்ல இருந்துச்சு? ಕಫ ಯಾವ ಬಣ್ಣ ಇತ್ತು?
கஃபான்றது கூட கொஞ்சம் பேருக்கு வந்து புதுசாக இருக்கும். அதாவது கஃபானா சளி தான். ஓகேங்களா? பண்ணான்னா வண்ணம், யாவானா எந்த, இத்துனா இருந்துச்சு பாஸ்டன்ஸ், இதே உடைய பாஸ்டன்ஸ் தான் இத்து. கஃபா யாவா பண்ணா இத்துனா சளி எந்த நேரத்தில் இருந்துச்சுன்னு கேட்குறாங்க.
Patient சளி மஞ்சள் நிறத்தில் இருந்துச்சு சார். சளி மஞ்சள் நிறத்தில் இருந்தது. ಕಫ ಹಳದಿ ಬಣ್ಣ ಇತ್ತು.
சளினா கஃபான்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஹலதினா மஞ்சள், பண்ணானா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் வண்ணம், இத்துனா இருந்துச்சு. கஃபா அலதி பண்ணா இத்துனா கஃபா சளி வந்து மஞ்சள் நிறத்தில் இருந்துச்சுன்னு அர்த்தம்.
வேற ஏதாவது தொந்தரவு இருக்கா? வேற ஏதாவது தொந்தரவு இருக்கா? ಬೇರೆ ಏನಾದರೂ ತೊಂದರೆ ಇದೆಯಾ? ಬೇರೆ ಏನಾದರೂ ತೊಂದರೆ ಇದೆಯಾ?
Patient ஆமாம், உடம்பு வலி இருக்கு doctor. ஆமாம், உடம்பு வலி இருக்கு doctor. Patient ಹೌದು, ಮೈಕೈ ನೋವು ಇದೆ doctor. ಹೌದು, ಮೈಕೈ ನೋವು ಇದೆ doctor.
இங்கே மைக்கைன்றது உடம்பு வலியை குறிக்குது. மைக்கை நோவு இதேனா உடம்பு வலி இருக்குது.
நீங்க ஏதேனும் மாத்திரை எடுத்தீங்களா? நீங்க எதனா மாத்திரை எடுத்தீங்களா? ನೀವು ಏನಾದರೂ ಮಾತ್ರೆ ತಗೊಂಡ್ರಾ? ನೀವು ಏನಾದರೂ ಮಾತ್ರೆ ತಗೊಂಡ್ರಾ? ನೀವು ಏನಾದರೂ ಮಾತ್ರೆ ತಗೊಂಡ್ರಾ?
Patient ஆமாம், பேராசிட்டமால் மாத்திரை எடுத்தேன். ஆமாம், பேராசிட்டமால் மாத்திரை எடுத்தேன். ಹೌದು, ಪ್ಯಾರಾಸಿಟಮಾಲ್ ಟ್ಯಾಬ್ಲೆಟ್ ತಗೊಂಡೆ. ಹೌದು, ಪ್ಯಾರಾಸಿಟಮಾಲ್ ಮಾತ್ರೆ ತಗೊಂಡೆ.
doctor ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்கலாமா, எடுத்துக்கிறீங்களா? ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்கலாமா, எடுத்துக்கிறீங்களா? ஒரு இன்ஜெக்ஷன், ಒಂದು ಇಂಜೆಕ್ಷನ್ ಕೊಡಲಾ, ಒಂದು ಇಂಜೆಕ್ಷನ್ ಕೊಡಲಾ, ತಗೊಳ್ತೀರಾ? ಒಂದು ಇಂಜೆಕ್ಷನ್ ಕೊಡಲಾ, ತಗೊಳ್ತೀರಾ? ಒಂದು ಇಂಜೆಕ್ಷನ್ ಕೊಡಲಾ, ತಗೊಳ್ತೀರಾ?
Patient இல்லை, வேண்டாம் doctor, மாத்திரை கொடுங்க போதும். இல்லை, வேண்டாம் doctor, மாத்திரை கொடுங்க போதும். ಇಲ್ಲ, ಬೇಡ doctor, ಮಾತ್ರೆ ಕೊಡಿ ಸಾಕು. இல்லை, ಬೇಡ doctor, ಮಾತ್ರೆ ಕೊಡಿ ಸಾಕು.
இங்கே சாக்குன்னா போதுன்ற அர்த்தம்.
doctor
doctor வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டு சொல்கிறாரு.
சரி, பக்கத்துல ஒரு மெடிக்கல் இருக்கு, அதுல வாங்கிக்கோங்க. சரி, பக்கத்துல ஒரு மெடிக்கல் இருக்கு, அதுல வாங்கிக்கோங்க. ಸರಿ, ಪಕ್ಕದಲ್ಲಿ ಒಂದು ಮೆಡಿಕಲ್ ಇದೆ, ಈ ಮಾತ್ರೆ ತಗೊಳ್ಳಿ. ಸರಿ, ಪಕ್ಕದಲ್ಲಿ ಒಂದು ಮೆಡಿಕಲ್ ಇದೆ, ಈ ಮಾತ್ರೆ ಅಲ್ಲಿ ತಗೊಳ್ಳಿ. doctor இது தினமும் இரண்டு நேரம் எடுத்துக்க வேண்டும், காலையில் மற்றும் ராத்திரி. இது இர- தினமும் இரண்டு நேரம் எடுத்துக்க வேண்டும், காலையில் மற்றும் ராத்திரி. ಇದು ದಿನಕ್ಕೆ ಎರಡು ಹೊತ್ತು ತಗೋಬೇಕು, ಬೆಳಿಗ್ಗೆ ಮತ್ತೆ ರಾತ್ರಿ. ಇದು ದಿನಕ್ಕೆ ಎರಡು ಹೊತ್ತು ತಗೋಬೇಕು, ಬೆಳಿಗ್ಗೆ ಮತ್ತೆ ರಾತ್ರಿ.
ஸோ தினக்கே அப்படின்னா நாளைக்கு, இது தினக்கே ஒரு நாளைக்கு அப்படின்ற மீனிங். ಎರಡು ஒத்துனா இரண்டு நேரம், தகோபேக்குன்னா எடுக்கணும், பெலிகேனா காலையில், மத்தே ராத்திரினா மற்றும் ராத்திரி.
Patient ಸರಿ doctor, ಫೀಸ್ எவ்வளவு? ಸರಿ doctor, ಫೀಸ್ எவ்வளவு? ಸರಿ doctor, ಫೀಸ್ ಎಷ್ಟು? ಸರಿ doctor, ಫೀಸ್ ಎಷ್ಟು ಆಯಿತು? ಎಷ್ಟು? doctor ದುಡ್ಡು ಎಷ್ಟು? doctor ದುಡ್ಡು ಎಷ್ಟು?
அதாவது ஃபீஸ் எவ்வளவுன்றதை எப்படி எப்படிலாம் கேட்கலாம் பாருங்கள். doctor ஃபீஸ் எஷ்டு, எவ்வளோ ஃபீஸுன்னு. doctor ஃபீஸ் எஷ்டு ஆயித்து, எவ்வளோ ஆயிடுச்சு அப்படி கேட்கலாம். doctor துட்டு எஷ்டு, doctor காசு எவ்வளவு அப்படின்னு கேட்கலாம். doctor துட்டு எஷ்டு ஆயித்து அப்படின்னா எவ்வளோ காசு ஆயிடுச்சு அப்படின்னும் கேட்கலாம். ஸோ இது மாதிரிலாம் வந்து நம்ம ஃபீஸ் எவ்வளவு அப்படின்றத கேட்கலாம்.
doctor ஐநூறு ரூபாய் கொடுங்க. ஐநூறு ரூபாய் கொடுங்க. ஐநூறு ரூபாய் கொடி. ஐநூறு ரூபாய் கொடி. ஐநூறு ரூபாய் கொடி.
ஐநூறு ரூபாய் கொடினா ஐநூறு கொடினா கொடுங்கன்னு அர்த்தம். ஐநூறு ரூபா அப்படின்னா ஐநூறு, நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி தான் ஐநூறுரூபா.
Patient எடுத்துக்கொள்ளுங்க. Thank you doctor. எடுத்துக்கொள்ளுங்க. Thank you doctor.
அதாவது நம்ம காசை கொடுக்கும்போது தமிழில் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம், இந்தாங்கன்றோம் பாருங்கள். அது மாதிரி இவங்க காசு கையிலேருந்து கொடுக்கும்போது தகோலின்னு நிறையா இடம், பெட்ரோல் பங்கு இதெல்லாம் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி சொல்கிறாங்க.
Doctor thank you.